வணக்கம் புனிதமான சொந்தங்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம புளிச்சக்கீரை தான் பார்க்க போகிறோம். புளிச்சக்கீரையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அதை எப்படி செஞ்சு சாப்பிடணும், அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். புளிச்சக்கீரை அவ்வளோ ரொம்ப நல்லது. இது நிறைய பேர் தெரியுமா என்னன்றது தெரியல. This video is sponsored by Buymote e-shopping. Buymote இ ஷாப்பிங்கோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஆப் வந்து நம்மளுக்கு புதுசாக வந்திருக்கு. எப்படி இப்போ மார்க்கெட்டிங்கில் புது புது ஆப்லாம் வந்திருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இது வந்து புதுசாக வந்திருக்கு. இந்த ஆப்பில் வந்து நல்ல பொருளும் நல்லா இருக்கு, ரொம்ப தரமாகவும் இருக்குது, நல்ல பொருளாகவும் நம்மளுக்கு கிடைக்குது. கண்டிப்பாக வாங்கி நீங்கள் பொருளெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஆப்பில் போங்க, பொருளெல்லாம் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஆப் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் வருங்காலத்தில் இதில் நிறைய பொருள் வாங்கி ரொம்ப நீங்கள் பயனடையணுன்றது என்னோட வேண்டுதல். அதாவது இது ரொம்ப நல்லா இருக்கு இந்த ஆப், யூஸ் பண்ணுங்க எல்லாருமே சொன்னாங்க, யூஸ் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கீரை தான் புளிச்ச கீரை. இது வந்து நிறைய பேர் தெரியுமா என்னன்றது தெரியல. கீரையிலே இது ரொம்ப பெஸ்டான கீரை. இந்த கீரை நான் இந்த கீரை வந்து நான் சின்ன வயசுல நிறைய சாப்பிட்ருக்கேன். இது எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, ரத்தம் கம்மியாக இருக்கவங்களுக்கெல்லாம், பிளட்டு கம்மியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கீரையை வந்து நம்ம வாரத்தில் 2 நாளைக்கு 3 நாளைக்கு கொடுக்கும்போது நிறைய பிளட்டு வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆகும். நம்ம புது ரத்தங்கள் அதிகமாக வரும். நிறைய சத்துக்கள் இதில் இருக்கு. இது குழந்தைங்களுக்கெல்லாம், வளர்ற குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லது இது. இந்த கீரை வந்து கண்டிப்பாக இதோட விதை கிடைக்கும். நீங்கள் வீட்டில் மாடி தோட்டத்துலேயும் வளர்த்தலாம், இல்லையா சின்னதாக தொட்டியில கூட நீங்கள் வச்சு இதை வளர்த்தி வாரத்தில் 2 நாளைக்கு 3 நாளைக்கு சாப்பிட்டுப்பாங்க. இது வந்து அவ்வளோ ஒரு நல்ல கீரை. இது வந்து ஆந்திரா சைட்லலாம் கோங்காகுன்னு சொல்லுவாங்க. கோங்காகுனா புளிச்சக்கீரைன்னு தான் அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி இதுல வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்கு. எப்படி நம்மளுக்கு முருங்கைக்கீரை வந்து ரொம்ப சத்து நிறைய கிடைக்குதோ அதே சேம் தான் இதுலயும் நிறைய இருக்கு. எல்லா சத்துக்களுமே இதுல இருக்கு. இந்த கீரை பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல கீரை இது. இந்த கீரை வந்து பிசிஓடி கட்டிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வலுவு கொடுக்கும். கண்டிப்பா லேடிஸ் எல்லாம் இந்த கீரையை எடுத்துக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு, வளர்ற குழந்தைங்களுக்கு இந்த கீரை வாரத்தில் 2 நாள் கொடுக்கலாம். ஆனா இந்த கீரை வந்து கொஞ்சம் வளவளன்னு தான் இருக்கும். வளவளன்றதுனால குழந்தைங்களை வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுத்தி சாப்பிட வச்சிட்டோம்னா கண்டிப்பா நல்ல எனர்ஜி அது அவங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக இது வந்து எல்லாருக்குமே இந்த கீரையை வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா எனர்ஜி கிடைக்கும். நீங்களே முடிஞ்ச விதையை வாங்கி வீட்டில் வளர்த்தி கீரையை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சுவையாகவும் இருக்கும் இந்த கீரை. அது ஒரு நாளைக்கு நான் வீடியோவாக போடுறேன், சமைச்சு வீடியோவாக போடுறேன். அது வந்து நல்லா நல்லா டேஸ்டாகவும் இருக்கும் இந்த கீரை. இந்த கீரை நம்மளுக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் தான் நான் சொல்வேன். நிறைய சத்துக்கள் இருக்கு. இந்த சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. திருப்பி ரொம்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நீங்கள் பார்க்குறது. நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. நன்றி சொந்தங்களே.